ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன் டே vlog தாங்க பார்க்க போகிறோம். காந்தி ஜெயந்தி அன்றைக்கி வந்துட்டு லீவாக இருக்கும் எல்லாத்துக்குமே, காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவாக தான் இருந்துச்சு. சரி இன்றைக்கி எங்காவது பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி ஆஃப்டர்நூன் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டிலையே அதுக்கப்புறம் எங்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சுங்க. அதனால் மார்னிங் வந்துட்டு டிஃபன் லைட்டாக முடிச்சுட்டு இட்லி சட்னியோட ஆஃப்டர்நூன் பார்த்துட்டோம் அப்படின்னா பருப்பு ரசம் பொரியல் இதெல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு வீட்டில் பெரிய அவ்வா தாத்தாக்கெல்லாம். சரின்னு சொல்லிட்டு இப்போ கொடைக்கானல் போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்துச்சுங்க. வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட்டி அப்படிங்கும்போதே கிளம்பிட்டோம். இங்கே போகும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா கொடைக்கானல் பக்கத்தில் பூம்பாறை முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா அங்கே கொடைக்கானல் ரீச் ஆகும்போது கொஞ்சம் நமக்கு கிளைமேட் நல்லா இருந்துச்சு. பட் போக போக பார்த்துட்டோம் அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சதுங்க. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் ஆனால் இங்கேருந்து கொ பூம்பாறை முருகர் கோயில் வந்துட்டு கீழேருந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டரை மணி நேரம் ஆகும். இப்போ கிட்டத்தட்ட மணி ஒரு டூ தேர்ட்டி ஆர் த்ரீ அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் கோயில் ரீச் ஆகிறக்கே மணி ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆயிரும். ரெண்டு முடிவாக இருந்துச்சு, போகலாமா இல்லை அப்படியே திரும்பி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி. அப்படி சரி கொஞ்சம் தொலையாவது போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோங்க. அன்றைக்கி வந்து ரொம்ப வெயிலெல்லாம் இல்லைங்க. பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி சைட்லேயே வந்துட்டு கொஞ்சம் மோடமாக தான் இருந்துச்சு, பெருசாக வெயில் இல்லை. இந்த கொடைக்கானல் மலையெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம கிளைமேட்டை விடவே ரொம்பவே வெயில் இல்லாமல் தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா நாங்கள் போக போகவே வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தூற ஆரம்பிச்சுது. சரி மழை வந்து துளி தான் விழுகும், நம்ம அப்படியே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் போனோம். பட்டு மேலே போக போக பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே நிறைய மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி எதுக்கும் இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்தோங்க. ஒரு இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப மழையாயிடுச்சு. சரி இப்போ அப்படியே திருப்பி வீட்டு திருப்பி போயிட்டு வேறு எங்காவது பிளான் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அப்படியே மலையிலேருந்து கீழே இறங்கிட்டுருக்கோம். அப்போ அதுக்கு முன்னாடியே இன்னொரு பிளானும் இருந்துச்சுங்க. சரி கணக்கம்பட்டி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி கணக்கம்பட்டியே இப்போ வந்து முடிவு பண்ணிக்கலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலையிலேருந்து கீழே இறங்கி அப்படியே வந்துட்டுருக்கோம். வர வழியில் பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லை கருப்பராய சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க கொடைக்கானல் மலையிலேருந்து செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி. சரி இங்கேயாவது சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாமி கும்பிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம இப்போது கணக்கம்பட்டி போகிறதுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டிலேயே வந்துட்டு ஆஃப்டர்நூன் நான் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படிங்காட்டியும் நம்ம லஞ்சுக்கு எங்கேயுமே வெளியில் நிற்கலை.
கணக்கம்பட்டிலையும் இன்றைக்கி அமாவாசையங்காட்டியும் பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். சரி இருந்தாலுமே போயிட்டு டக்குன்னு கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வர வழியிலேயே சத்குரு பீடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் போகலைன்னா கூட போய் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் இங்கே வந்திருக்கேன். உள்ளே பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதான் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. இங்கே வந்துட்டு சத்குரு வந்து இந்த வடிவில் தான் இருக்கார். அப்படியே அங்கெல்லாம் பார்த்துட்டு அடுத்தது பின்னாடி அதுக்கு பின்னாடியே பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு தியான மண்டபம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே உள்ளெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து கோயிலுக்கு பின்னாடியே தியான மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. இதுவும் வந்துட்டு நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். இதுதான் தியான மண்டபமோட என்ட்ரன்ஸுங்க. உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அவர் வாழ்ந்த வி அப்போ அவர் என்ன எங்கெங்கெல்லாம் வந்து இருந்தார் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் இருக்குது. அவர் யூஸ் பண்ண பொருள் இந்த மாதிரி நிறையவே வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல ரொம்ப தத்ரூபமாக மெழுகு சிலையில் வந்துட்டு சத்குருவை செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு வந்துட்டு அவர் உண்மையாகவே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. நீங்கள் இந்த சைட் போனீங்கன்னா கூட ஒரு டைம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே கண்ணாடி கூண்டுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா அவர் யூஸ் பண்ணுற பெட்டு, ஸ்லிப்பர்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபோட்டோஸ் நிறையா இருந்துச்சுங்க. ஒவ்வொரு இடத்துல எடுத்த ஃபோட்டோஸ் இந்த மாதிரி நிறையாவே வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த தியான மண்டபமில் வந்துட்டு நிறைய பேர் வந்து உட்காந்து தியானமெல்லாம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு போவாங்களாமா. நாங்கள் போயிருக்கிறப்ப பார்த்துட்டோம் அப்படின்னா கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அப்படியே ஸோ பார்த்துட்டு சாமிலாம் கும்பிட்டு அப்படியே வந்திருக்கோம். இந்த சிலைலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா உண்மையாகவே நிற்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் மழை பெய்யறங்காட்டி அங்கேயே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே வர வழியில் பார்த்துட்டோம் அப்படின்னா பசு காயத்ரி மந்திரம்னு அங்கேயே வந்துட்டு பசுவெல்லாம் வளர்த்திட்ருக்காங்க. அங்கே பார்த்துட்டு வந்துட்ருக்கோங்க. இந்த தியான மண்டபம் வந்துட்டு நம்ம வர வழியில தான் இருக்குது. அப்போவே வந்துட்டு அங்கே ஒரு நா நாய் இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டோம் அப்படின்னா பின்னாடியே வந்துட்டு இருந்துச்சு. சரி அதுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து அப்படியே பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு அப்படியே நம்ம வந்துட்டு இப்போ கணக்கம்பட்டி கிளம்பிட்டோங்க. அங்கே வந்து இது வரைக்கும் அவரோட வாழ்ந்த அவர் வாழ்ந்த இடத்துக்கு வந்து அவ கிராமத்துக்கு நம்ம போனதில்லை. ஸோ கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே கணக்கம்பட்டி ச சன்னிதானத்துக்குள்ளே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாழ்ந்த கிராமத்துக்கு தாங்க இப்போ போயிட்டுருக்கோம். அந்த இடம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. போகிற வழி எல்லாமே வந்து மலை அடி வார மாதிரி இருந்தங்காட்டியும் பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு.
வீரஜக்கம்மாள் திருக்கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்துட்டு அந்த கோயில் பக்கத்தில் தான் வந்துட்டு நமக்கு இங்கே அமைச்சிருக்காங்க. வழி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். வண்டித்தடம் மாதிரி தான் இருக்கும். கோம்பை பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்துட்டு இந்த அவர் வாழ்ந்த இடத்துக்காக ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அவர் இங்கே தான் வாழ்ந்திருக்காரு. இங்கேயும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஓரளவு கூட்டம் இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே ஒரு கிணறு கூட இருந்துச்சு. இந்த கிணறு வந்து அவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டு போனோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு வாட்டர் பாட்டிலில் வந்து தீர்த்தம்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் தின்னூறுலாம் போட்டுட்டு சாமி கிட்ட இருந்துட்டு தீர்த்தம்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இது பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மரத்துக்கடியே வந்துட்டு நமக்கு வேப்ப மரம் தாங்க. அதுக்கடியில் சாமியை வச்சுட்டு கும்பிடுறாங்க. இது வந்து அவர் உட்கார்ந்த படுத்த ஒரு கல் மாதிரி இருந்திருக்கு. அதில் போய் எல்லாம் படுத்து வேண்டுதலை வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பிளேஸ் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு அட்டகாசமான பிளேஸாக இருந்துச்சு. இங்கேயே பக்கத்தில் விநாயகரும் இருக்கார். இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் கிட்ட ஒன் ஹவர் கிட்டவே இருந்திருப்போங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கிளம்பிட்டுருக்கோம். கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறங்காட்டியும் எப்படியும் வந்துட்டு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால தான் வந்துட்டு இவர் வாழ்ந்த இடத்த ஒரு டைம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துட்டுருக்கோங்க. திரும்பி வரும்போது வந்து ஈவினிங் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அந்த க நம்ம வந்த பிளேஸவே திருப்பியும் பார்க்கும்போது முதலே அழகாக இருந்துச்சு, இப்போ அதை விட சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாமே அந்த கரிசல் மண் ஏரியா மாதிரி இருந்துச்சுங்க. தென்னை முல்லையெல்லாம் வந்து இப்போ தான் வச்சு விட்ருந்தாங்க, கொஞ்ச நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி அமாவாசையங்காட்டியும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சுங்க. கார் பார்க்கிங்க்கே வந்துட்டு நிற்கிறதுக்கு இடம் இருக்கு, நிறுத்துறதுக்கு இடம் கிடையாது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் இந்த இன்னொரு சந்து இருந்துச்சு, அங்கே போய் நிறுத்திகிட்ருக்கோம். அதே மாதிரியே கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய வந்து விட்டுருந்தாங்க. எக்ஸ்ட்ரா பஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருந்துச்சு. நம்மளும் வந்துட்டு வண்டியை போட்டாச்சுங்க. இப்போ அப்படியே வந்துட்டு உள்ளே போயிடலாம். டைம் இப்போ த கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தேர்ட்டி பக்கம் இருக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் பேர் எல்லாமே கும்பிட்டு வெளியே போயிட்டுருந்தாங்க. சிலர் எல்லாமே வந்து அப்போ தான் உள்ளே வந்துட்டுருக்காங்க. பார்க்கிங்கில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி ஒரு அரிசி பை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி பை ஒன்று வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயிட்டுருக்குறோம். நம்ம அந்த மரத்தையெல்லாம் சுற்றி சாமி கும்பிடுற இடத்துலலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அங்கே எல்லாமே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. அதனால நாங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே தான் நம்ம போகிறதுக்கு கிளம்பிட்டுருக்கோங்க.
இப்போ வந்து போகிற வழியில் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, சத்குரு பீடம்னு ஒரு இடம் இருக்கும். அங்கேயும் பயங்கர கூட்டம் தான். கடைகளெல்லாம் வந்துட்டு ரொம்பவே நிறைய தான் இருந்துச்சு. இப்போ நம்ம அப்படியே உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்ததையுமே வந்துட்டு கூட்டம் வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. நிற்கவே முடியாது அந்த அளவுக்கு பயங்கர கூட்டமாக தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் பார்த்துட்டு இருந்தோங்க. பார்த்துட்டு சரி கொஞ்சம் கூட்டம் குறையிற வரைக்கும் எங்காவது நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னோம். கூட்டம் வர வர வந்துட்டே தான் இருந்தாங்க. சிலர் போனாலுமே வந்துட்டு அதுக்கு ஈக்குவலாக வந்து உள்ளே வந்துட்டுருக்காங்க. நான் வந்து கணக்கம்பட்டி வரும்போது இது வரைக்கும் இந்த அளவுக்கு கூட்டத்தை பார்த்ததில்ல. இந்த டைம் இந்த அளவுக்கு இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே சாமி கும்பிட்ற இடத்துக்குள்ளே போய் நிற்கும்போதே கொஞ்சம் அதிகமான கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி இப்போ சாப்பிட்டு வந்துடலாமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சுங்க. அதுக்குள்ளே திருப்பி வரும்போது வந்துட்டு கொஞ்சம் கூட்டம் கம்மியாயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற லைனுக்கு போயிட்டேங்க. உடனே சாப்பிட்ற லைன் பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பெருசாக கூட்டம் இல்லை. நம்ம போ போய் நின்னதுக்கப்புறமா வந்துட்டு கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒவ்வொருத்தராக சாமி கும்பிட்டு வெளியே வர வர கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. லைன் பார்த்துட்டோம் அப்படின்னா அப்படியே மெதுவாக மூவ் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுக்குங்க. அன்னதான கூடம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நீட்டாக மேனேஜ் பண்ணியிருக்காங்க, மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க.
நாங்கள் போன அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா புளி சாப்பாடும் சாம்பாரும் கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தராக வந்துட்டு உட்காந்து சாப்பிட்ருந்தாங்க. ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேணும்னா ரெண்டாவது டைம் கூட போய் வாங்கிக்கலாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் உள்ளே போகும்போது கொ கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. சரின்ட்டு சொல்லிட்டு லைனில் தான் நின்னோம். லைனில் நின்று சாமி கும்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு நிறைய கடைகள் இருக்குது. ஒரு ரெண்டு கடையில் பார்த்துட்டோம் அப்படின்னா பாசியெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து கொலு கூட அங்கே வச்சுருந்தாங்க. நவராத்திரிக்காக வந்துட்டு கொலு வச்சுருக்காங்க அவங்க. ஒவ்வொருத்தராக அவங்கவுங்கனால முடிஞ்ச க பிரசாதம் இதெல்லாமே கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதாவது நம்ம பிஸ்கட் பாக்கெட்ஸ் கொண்டு வரவங்க வராங்க, அரிசி பை கொண்டு வரவங்க கொண்டு வராங்க. எல்லாமே இந்த மாதிரி கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்துட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இப்படி தான் வந்துட்டு இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாமே நமக்கு வந்து போச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் வந்துட்டு இன்றைக்கி நான் ரொம்பவே சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களோட டைமை. வரும்போது வந்துட்டு அங்கே டீ எதுவும் குடிக்கல ஈவினிங்கு. சரி ஏதாவது டீ இல்லை காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வந்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
அதுக்கப்புறமா உடுமலைப்பேட்டை கிட்ட வந்ததையுமே வந்துட்டு பேக்கரி இருந்துச்சு. அங்கே வந்து டீ அண்ட் ஸ்நாக்ஸ் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கேக்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வச்சுருந்தாங்க. காரு, பட்டர்ஃப்ளை, ட்ரீ இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம காஃபி, டீ எல்லாமே சொல்லியிருக்கு. அது வர்றதுக்குள்ளே இந்த சைடில் பார்த்துடலாம் ஸ்நாக்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம். நிறைய சாக்லேட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இதில் வந்துட்டு நம்ம ஒரு க்ரீம் பன் மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் பன் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதில் சொல்லியிருக்கோம். சொல்லிவிட்டு சாப்பிட்டாச்சு. அப்படியே டீயும் குடித்தாச்சு. சூப்பராக, ரொம்பவே சூப்பராக இந்த டே போச்சுங்க. இந்த விளாக் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.